வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் இன்று ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் கொள்கை முழக்கமிடுகிறார் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பஞ்சாலைகள் அதிகம் உள்ள பகுதிங்க. அந்த பஞ்சாலையில் வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் சென்று எடப்பாடியார் சந்தித்தார். அந்த பஞ்சாலையில் பணி செய்கின்ற பெண்கள் எல்லாம் வட மாநிலத்தில் ரக்ஷா பந்தன் என்று சொல்வார்கள். சகோதரர்களுக்கு சகோதரிகள் கையில் வந்து ராக்கி கட்டுவாங்க. அதை போன்று தங்கள் சொந்த உழைப்பில் தயாரித்த நூலை எடுத்து எடப்பாடியாருக்கு அவருடைய கைகளிலே அந்த நூலையெல்லாம் கட்டினார்கள் என்பது ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை இன்று நாடு கண்டது. தமிழக தாய்மார்கள் தங்கள் அன்பையும் பாசத்தையும் தங்களுடைய ஆதரவையும் வெளிப்படையாக வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பது எந்த கூட்டணியும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.